2020ஆம் ஆண்டு முதல் 2024 வரை 5 ஆண்டுகளில் ஊராட்சி மன்ற தீர்மானத்தின் அடிப்படையில் நியமனம் செய்யப்பட்டு பணிபுரிந்து வரும் ஊராட்சி பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்காமல் பணிக்கு வரக்கூடாது என கூறும் விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரிந்து வரும் ஜோனல் பிடிஓ அவர்களை பணி நீக்கம் செய்ய கோரியும், ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களை பணியிடம் மாறுதல் செய்யக் கோரியும், தேசிய ஊரக வேலை திட்டங்களில் பணியாளர்கள் பெயரில் ஊழல் செய்துள்ள மக்கள் நல பணியாளர்களை பணி நீக்கம் செய்ய கோரியும், மத்திய மாநில அரசுகள் வழங்கி வரும் இலவச தொகுப்பு வீடு திட்டங்களில் வீடுகள் கட்டாமல் பணம் பெற்றுள்ள பயனாளிகளிடம் உள்ள பணத்தை ரெக்கவரி செய்து வீடு இல்லாத ஏழைகளுக்கு வழங்கிடக் கோரியும், தமிழ்நாடு வாழ்வாதார இயக்கம் மற்றும் வறுமை ஒழிப்பு சங்கங்களில் பணியானாளிகள் பெயரில் ஊழல் செய்துள்ள நிர்வாகிகள், செயலாளர்கள், கணக்காளர்கள் மீது நடவடிக்கை எடுத்து ஊழல் செய்துள்ள பணத்தை ரெக்கவரி செய்து ஏழை மக்களுக்கு கடன் வழங்கிடக் கோரியும், மத்திய மாநில அரசுகள் மக்களுக்கு வழங்கி வரும் நலத்திட்டங்கள், உதவிகள், சேவைகள், கடன் உதவிகள் போன்ற அறிவிப்புகளை அனைத்து அரசு அலுவலகங்களிலும் உள்ள தகவல் பலகைகளில் வெள்ளை அறிக்கை வெளியிடக் கோரியும், பணி நியமனம் செய்யப்பட்ட ஊராட்சி பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கிடக் கோருவது, உள்ளாட்சி தேர்தலை விரைந்து நடத்தக் கோரி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் பெட்டிஷன் இயக்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.